Annamalai மாற்றப்படப்படாருன்னு அப்பப்போ செய்திகள் வந்துட்டே இருக்கணும். இந்த முறை வந்து கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னு சொல்றாங்க.
பாஜக வந்து ஒரு நபரை நம்பி இருக்கிற கட்சி இல்லை. தமிழ்நாட்டில் கேப்பபிள் லீடர்ஸ் மட்டும் 10 பேர் இருக்கிறாங்க. உள்ள சங்கத்துடைய குரூப்புகள்ல இருந்து பரிவாரில இருந்து வந்து அவ்வளவு பேர் இருக்கும்போது எதுக்கு திரு Annamalai ஐபிஎஸ் ரிசைன் பண்ண சொல்லிட்டு இங்க கூட்டு வரணும்? அப்ப அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோட பர்பஸ் இன்னும் சால்வ் ஆகலன்ற bjp ரொம்ப தெரிஞ்சு ஆள் மேல தெளிவா இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்குது. அதனால ஒரு amit shah உருவாயிருக்காரு, அதனால ஒரு நரேந்திர modi உருவாயிருக்காரு, அதனால ஒரு yogi adityanth உருவாயிருக்காரு, அதனால ஒரு Annamalai உருவாயிருக்காரு.
அதிமுக பாஜக கூட்டணி நடைபெறாமல் போனதுக்கு Annamalai காரணம். அதையும் மீறி ஏதாவது ஜெயிச்சாரா அப்படின்னா இல்லை.
admk வந்து bjp யை சீட்டு குறைஞ்சிருச்சு, ஓட்டு குறைஞ்சிருச்சு சொல்றாங்கன்னா admk என்ன வாழ்ந்துச்சு? எங்க ஆட்சியில் இருந்த கட்சி 37 சீட்டு தமிழ்நாட்டில் ஜெயிச்ச கட்சி, நீங்க வந்து ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல. 7 சீட்டுல வந்து நீங்க bjp க்கு பின்னாடி போயிருக்கிறீங்க. 4-5 சீட்ல டெபாசிட் போயிருக்கு. டெபாசிட் போற கட்சியா சார் admk? இதே திரு வேலுமணில இருந்து 100 பேர் வந்து அலையன்ஸ் வேணும்னு உள்ள சொன்னாங்க. திரு edappadi palanisamy கேட்கலங்க. இது எல்லாருக்குமே தெரியுங்க, இது ஓப்பன் சீக்ரெட்டுங்க. சேலத்துல திரு edappadi palanisamy வீட்டுக்குள்ள என்ன நீங்க கேட்டுப்பாரு, கட்சியில விவரம் தெரிஞ்ச மேல்மட்ட மக்கள்கிட்ட கேட்டுப்பாரு, உங்களால தான் அப்படி போச்சுன்னு ஒரே சண்டை உள்ள. எலெக்ஷன் எல்லாமே ரெடியான பிறகு உங்களுக்கு 3 சீட்டு தான் 5 சீட்டு தான் பாரு, நம்ம சண்டை போட வேண்டியிருக்கும், அப்போ முன்னாடியே ரெடி பண்ணிருங்க, இல்லைன்னா அலையன்ஸ் வேண்டாம், அவர் நம்மளை கழட்டி விடுறதுக்கு முன்னாடி நாம கழட்டி விட்டுருவோங்கிறதான் திரு Annamalai யோட ஸ்ட்ராட்டஜி. Annamalai யை மீறி பாஜக அகில இந்திய தலைமை அதிமுக உறவை விரும்பியது நடக்கல.
அடுத்த தமிழக பாஜக தலைவராக யார் வந்தால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் Rangaraj pandey அவர்கள். சார் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் Annamalai மாற்றப்படப்படாருன்னு அப்பப்போ செய்திகள் வந்துட்டே இருக்கணும். இந்த முறை வந்து கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நம்ம பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, மாற்றுறது மாற்றாததும் அவங்க இஷ்டம், மாற்றினாலும் மாற்றாட்டாலும் லாபமோ நட்டமோ அதுவும் அவங்களுக்கு தான், நமக்கு ஒன்றும் கிடையாது. யாரோ வந்து Annamalai மாட்டிட்டாருன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் பொழப்பு போக போகிறதில்ல, Annamalai தொடர்றாருன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து 100 ரூபா இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகிறதில்ல. ஸோ அதில் நமக்கு எந்த நேரடி தொடர்பும் கிடையாது, அது வந்து அவங்க விஷயம். பட் இது ஏன் இது இந்த டாக் ஓடிட்டே இருக்குங்கிறத நம்ம அப்படி அனலைஸ் ஆகிச்சுவோம். மாத்திரா தான் தெரியும் நமக்கு. அவங்க BJP is known for surprises, சரிங்களா? அவங்க யாரை மாற்றுவாங்க யாரை வச்சிருப்பாங்க நமக்கு தெரியாது. அது வந்து ஆல் இந்தியா பிரசிடண்டோட டெனரும் முடியுது, சரிங்களா? நட்டா தான் தொடர போறாரா வேற யார்? நட்டா வந்து மத்திய அமைச்சர் ஆகிட்டார். ஸோ கன்ஃபார்மாக நட்டா வச்சிருக்க மாட்டாருங்கிறது தெரியுது. இப்போ வேற யார்கிட்ட கொடுப்பாங்க? ஏதாவது ஒரு யூகம் இருக்கா? அகில இந்திய பாஜக தலைவராக அடுத்து யார் வர போகிறா? யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து ஒரு திரு amit shah, திரு நரேந்திர modi ஒரு முடிவு பண்ணுவாங்க, அது rss ஒப்புதலோட செயல்படுத்துவாங்க, அவ்வளோதான். வேற யாருக்குமே தெரியாது. இவங்களா வந்து அங்கே போயிட்டாங்க இங்கே போயிட்டாங்க. நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்தில் கிட்டத்தட்ட பாதி bjp, தமிழ்நாடு bjp டெல்லியில் தான் இருக்குது. திரு kt raghavan அங்கே தான் இருக்கிறாரு, திரு pon radhakrishnan அங்கே தான் இருக்கிறாரு, திரு nainar nagendran அங்கே தான் இருக்கிறார், திரு Annamalai அங்கே தான் இருக்கிறாங்க.
திரும்ப நிர்மலா சீதாராமன் அங்கே தான் இருப்பாங்க, பட்ஜெட் ஓடிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் அங்கே தான் இருக்கு. அப்போ கன்ஃபார்ம் அப்படி கிடையாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திரு nainar nagendran 10 நாளைக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணி வேற ஒரு வேலையாக அவருடைய வேலையாக போயிருக்கிறார். திரு kt raghavan ஒரு வழக்கறிஞர், அவர் நீதிமன்ற நடவடிக்கை காரணமாக அவர்களுடைய தேவை காரணமாக அங்கே போயிருக்கிறார், ஒரு வழக்கறிஞராக அங்கே போயிருக்கிறார். திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் ஓடிட்டு இருக்கனால அங்கே தான் இருப்பாங்க. திரு Annamalai போயிருக்கார், யோசிக்க வேண்டிய அவர் வந்து திரு ஜெய்சங்கரை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறார், வேறு ஏதாவது காரணம் இருக்காருன்னு எல்லாருடைய யூகங்களுக்கு உட்பட்டு. ஸோ இந்த காக்கா உட்கார அந்த பணம் விழுந்த கதையாக இந்த காசிப்ஸ் ஓடிட்டே இருக்குது, லாஸ்ட் 48 ஹவர்ஸாக ஓடிட்டே இருக்கு. நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், Annamalai அவர்கள் தேர்தலில் நின்னாலும் 39 தொகுதியுடைய வெற்றி தோல்வியை பற்றி விட்டுறாங்க. Annamalai ஜெயிப்பாரா மாட்டாரா, இதுதான் கேள்வி. தேர்தலே முடிஞ்சு போச்சு, இப்போ Annamalai மாற்றுவாரா இருப்பாங்களா, இதுதான் கேள்வி. அப்போ இந்த Politics தமிழ்நாட்டில் Annamalai சென்ட்ரிக்காக தான் போயிட்டுருக்கு. இது ரெண்டு வகையில் வந்து லாபம் வருது. ஒன்று, பேச வேண்டிய விஷயம் திமுக அரசாக இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா, கொலைகள் கொள்ளைகள் குறைஞ்சிருக்குதா, திமுக ஆட்சி எப்படி இருக்குது, 1.5 வருஷம் தேர்தல் வரப்போது எப்படி இருக்குது, கூட்டணி கட்சிகள் குளறுபடி பண்ணுறாங்களா, காங்கிரஸ் கட்சி வெளியேறுமா, இதை மாதிரி பேச வேண்டிய டாபிக்கள் நிறையா இருக்கு. ஆனால் ஊடக விவாதங்கள் பூரா எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. ADMK திரும்ப ஒன்று சேருமா, திரும்ப சசிகலா ஏடிஎம்கேல வருவாரா, திரு டிடிவி தினகரன் சேர்க்கப்படுவாரா, Annamalai மாற்றப்படுவாரா? இது Annamalai மாறினா என்ன, மாறாட்டி என்ன? ஆஸ் I told, அதில் எந்த விதமான பயன் இருக்குது. ஆனால் இந்த டைரக்ஷன் இங்கே வர்றது மூலமாக ஒன்று டீவியேட் பண்ண பார்க்குறாங்க, டைவர்ட் பார்க்குறாங்க, பண்ண பார்க்குறாங்க தெரியுது. அண்ட் சென்டர் ஆஃப் டாக்கா, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா, சென்டர் ஆஃப் Tamil Nadu Politics ஆக Annamalai தான் தொடர்றாருங்கிறது தெரியும்.
இல்லை, அமைச்சர் பதவி கூட Annamalai க்கு ஆஃபர் பண்ணப்பட்டது. ஆனால் அது வேணாம், நான் மாநில தலைவராக இருக்கேன்னு Annamalai சொன்னான்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கான காரணம் என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இன்னொன்று வந்து அவராக ராஜினாமா பண்ணாரா அல்லது ராஜினாமா பண்ண நிர்பந்திக்கப்பட்டதா ஒன்று. ஒருவேளை அவராக ராஜினாமா பண்ணால் அந்த ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அப்படின்றதும்.
ராஜினாமா பண்ணாராங்கிறதே தெரியாதுங்கிறதுல தான் இந்த கேள்வி வருது. அது மூலம் நம்ம புரிஞ்சுக்கணும். ராஜினாமா பண்ணாருன்னா தான் அவராக பண்ணாரா நிர்பந்திக்கப்பட்டாராங்கிற கேள்வி. சரிங்களா?
சார், அடுத்த தலைவர் வரைக்கும் பேர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சார். நம்ம அவன் அனபிஷியலாக சொல்ல பார்க்குறேன்.
பதவியேற்பு நடத்தி முடிச்சிட வேண்டியதானே. பதவியேற்பு நடத்த முடியும் யார் கேட்டது? அடுத்த பிரதமர் நான் தான், அடுத்த தலைவர் நீங்கள் தான், அடுத்த ஜனாதிபதி நம்ம தான், நம்மளே பதவியேற்பெல்லாம் முடிச்சிருவோம். அப்போ bjp ஏதாவது வேலை இருக்காங்க செய்யறதுக்கு? நம்மளே சொல்லியாச்சு அடுத்த தலைவர் யாருன்னு, நம்மளே சொல்லியாச்சு ரிசைன் பண்ணிட்டாரு. அப்போ நம்ம தானே கட்சி நடத்திக்கிட்டு இருக்கணும். It is not so. நம்ம கட்சி நடத்தலை. ஸோ ராஜினாமா பண்ணாராங்கிறது முதல் கேள்வி. நான் அறிந்த வகையில் ADMK bjp அலையன்ஸ் வேணுமா வேண்டாமான்னு ஒரு விவாதம் வந்தது. அப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எனக்கு உண்டு அதில். அப்போ திரு Annamalai என்ன சொன்னார்னு, நான் தான் தடைன்னா நான் விலக தயாராக இருக்கிறேன், என்னுடைய ராஜினாமா நான் கொடுக்குறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது, என்னால் உங்களுடைய ஒரு பிளான் வந்து தடைப்படக்கூடாது. நான் ADMK அலையன்ஸ் வேண்டாம்னு நினைக்கிறேன், அவரும் நம்ம கூட சேர மாட்டார்னு நினைக்கிறேன். கடைசி நேரத்தில் நம்ம பாதிக்கப்படுறதை விட 2022 உள்ளாட்சி தேர்தலின் போது நாமினேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ADMK bjp அலையன்ஸ் இல்லைன்னு முடிவாச்சு. ஸோ இந்த அலையன்ஸ் முறிஞ்சது இங்கே இல்லை, 2022லேயே முறிஞ்சிருச்சு. அப்போ ஆனால் என்ன ஆச்சுன்னா, நாமினேஷன் தாக்கல் பண்ண பிறகு போனாங்கன்னா கவுன்சிலர் எலெக்ஷன் உள்ள போட்டி போடுறதுக்கா இல்லை. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு அரசியல் முடிச்சார்.
இல்லை, அப்போ பாஜக தான் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம்னு சொன்னது.
இல்லை, அப்படி இல்லை. அதுதான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. அப்படி இல்லை. ADMK bjp பேசிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ சீட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் பேசுறதுல முரண் வந்துருச்சு. வெளியே இப்போ சண்டே ஆயிடுச்சு. அப்போ சண்டை இல்லாமல் சமாதானமாக போய்கிட்டாங்க. ஆனால் எனக்கு அது தெரியும், ரொம்ப க்ளோஸாக தெரியும். நான் அதை ஃபாலோ பண்ணேன். நாமினேஷன் தாக்கல் பண்ண பிறகு தான் தனித்து போட்டிங்கிற நிலைமை வந்துச்சு. அதை பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது முன்னாடியே ஸ்மெல் பண்ணுறார் Annamalai. திரு edappadi palanisamy திரும்பவும் அதை செய்வார். எலெக்ஷன் எல்லாமே ரெடியான பிறகு உங்களுக்கு 3 சீட்டு தான் 5 சீட்டு தான் பாரு, நம்ம சண்டை போட வேண்டியிருக்கோம், அப்போ முன்னாடியே ரெடி பண்ணிடுங்க, இல்லைன்னா அலையன்ஸ் வேண்டாம், அவர் நம்மளை கழட்டி விடுறதுக்கு முன்னாடி நாம கழட்டி விட்டுருவோங்கிறதான் திரு Annamalai யோட ஸ்ட்ராட்டஜி நான் அறிந்த வகையில். சரிங்களா? கடைசியில் அதுதான் நடந்துச்சு. Annamalai அவர்கள் அந்த ராஜினாமாவுக்கே ரெடியாக இருந்தார். அதுவும் எனக்கு தெரியும். Annamalai ஏற்கனவே ராஜினாமாவுக்கு தயாராக இருந்தார். நான் தடையாக இருப்பேன், ஆனால் நீங்கள் தொடருங்க, நான் ஒரு ஹிண்ட்ரன்ஸாக இருக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் ஆல் இந்தியா பார்ட்டியும் ட்ரை பண்ணிச்சு ADMK அலையன்ஸ், அதுவும் நடக்கலை. அப்போ Annamalai பிரச்சனை இல்லைங்கிற முடிவுக்கு வந்துருச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? Annamalai விலக ரெடியாக இருக்காரு, ஹைகமாண்ட் வந்து ADMK அலையன்ஸ் ரெடியாக இருக்குது, ஆனால் ADMK ரெடியாக இல்லை. அப்போ அந்த Annamalai நீக்கம்ங்கிறதுக்கான தேவையே இல்லாமல் போயிருதுல. ஸோ அதுதான் பெட்டர். அப்போ இன்னைக்கு வந்து அப்படி எந்த தேவையும் நான் பார்க்கல.
இல்லை, அப்போ சொல்லப்பட்ட காரணம் Annamalai மட்டும்தான் இந்த கூட்டணிக்கு இடையூறாக இருக்காரு.
நான் உங்களுக்கு சொன்னேனே, நீங்கள் bjp காரங்கள்ட்டையும் ADMK காரங்கள்ட்டையும் கேளுங்க, ADMK அலையன்ஸ் கதவை bjp தட்டிச்சா இல்லையான்னு கேளுங்க. Annamalai யை மீறி
இல்லை, கண்டிப்பாக தட்டிச்சானா Annamalai வேண்டாம், கூட்டணி வேணும் அப்படின்னு நிலைமையில அதிமுக இருந்தாங்க.
அதான் அப்ப செஞ்சிருக்கலாம்ல. அதுதான் நான் சொல்ல வர்றேன். ADMK ரெடியா இல்லை. நான் Annamalai யை மீறி, நான் உங்களுக்கு நல்லா அந்த ஃப்ரேஸை பயன்படுத்துறேன் பாருங்க. Annamalai யை மீறி பாஜக அகில இந்திய தலைமை அதிமுக உறவை விரும்பியது, நடக்கல. அப்ப Annamalai காரணம் இல்லை. உங்களுக்கு புரியுதா அந்த விஷயம்?
இப்போ Annamalai மாத்துறதுக்கும் பாஜக ஹைகமாண்ட் தயாராக இருந்தாங்க அப்படின்றீங்க.
அது அப்புறம் முதல்ல அலையன்ஸ் வந்தா தானே பேரம் பேச முடியும். நீங்கள் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னா தானங்க வரதட்சணை எவ்வளவு சீர்சனத்தை என்னைக்குன்னு பேச. கல்யாணத்துக்கு ரெடி ஆகும்போது தேதி குறிச்சு என்ன செய்ய? ஸோ Annamalai யை காவு கொடுக்க தயாராக இருந்தாங்களாங்க, ரெண்டாவது வச்சிருவோன்றேன் நான். சொல்ல Annamalai அலையன்ஸுக்கு ரெடியா இல்லை, அது தெரியும்ல. EPS அலையன்ஸுக்கு ரெடியா இல்லை, அது தெரியும்ல. அதை மீறி bjp ட்ரை பண்ணிச்சு ஹைகமாண்டு, ஆனால் நடக்கலை. அப்போ Annamalai காரணம் இல்லைன்னு தெரியுதாங்கிறேன் நான். உங்களுக்கு புரியுதா? அந்த ஸோ Annamalai யை காவு கொடுத்துட்டா அலையன்ஸ் வந்துடலாம், ட்ரை பண்ணிருக்க வேண்டியதானே, நடக்கல. அப்போ அலையன்ஸ்க்கே ரெடியா இல்லைன்னு சொல்லும்போது நான் தங்கம் கொடுக்குவா வெள்ளி கொடுக்குவாங்கிற பேச்சுக்கே ரெடியா இல்லைன்ற நான். இப்போ வருவோம். இப்போ இதே மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. யார் தடுக்கிறா, யார் கொடுக்க நிற்க போறா, ஒன்றுமே கிடையாது. Annamalai கொண்டு வந்தோட நோக்கம் என்ன? தமிழ்நாட்டு bjpயில் Annamalai அரசியல் அனுபவமே 3 வருஷம், அரசியல் அனுபவமே 3 வருஷம், bjpயில் 3 வருஷம் இல்லை, பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸே 3 வருஷம். Annamalai அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து bjpயில் இருக்கிறவர் ராஜா, சரிங்களா? vanathi srinivasan ABVP product, மாணவ காலத்திலேருந்து இருக்கிறாங்க. திரு kt raghavan மீச முளைக்காத காலத்திலேருந்து கட்சியில் இருக்கிறாரு, சங்கத்துடைய ஆள், சரிங்களா? இவ்வளவு பெருமக்கள் உட்கார்ந்துருக்கும் போது கருப்பு முருகானந்தம் அவ்வளோ கேஸு, ஏபி முருகானந்தம் இந்தியா முழுக்க பணி, proffessor srinivasan வந்து சுதேசி ஜாகரன் மஞ்சோடைய ஆளு. இப்படி உள்ள சங்கத்துடைய குரூப்புகள்ல இருந்து பரிவாரிலிருந்து வந்து அவ்வளோ பேர் இருக்கும்போது எதுக்கு திரு Annamalai IPS resign பண்ண சொல்லிட்டீங்க கூட்டு வரணும்? அப்ப அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோட பர்பஸ் இன்னும் சால்வ் ஆகலன்ற.
கொடுக்கப்பட்ட அதீத முக்கியத்துவத்தை வந்து அவர் தவறாக பயன்படுத்திட்டாரு, அதிமுக கூட்டணி உடையறதுக்கு காரணமாக இருந்தாரு.
யார் சொன்னா தவறாக பயன்படுத்தினாங்கன்னு ஒரு புகார் சொல்லுங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க, ஹைகமாண்ட் அதிருப்தின்னு சொல்லுங்க.
இப்போ இந்த முருகன் அவர்கள் இருந்த அந்த 3 வருஷ பீரியடு முடியுது. அதனால தான் நட்டாவும் மாற்றுறாங்க, நட்டாவை அமைச்சர் ஆக்கிட்டாங்க, நட்டாவை மாற்றுறாங்க. ஸோ ஆல் இந்தியா லெவலில் இந்த 2024 நவம்பர் டிசம்பரில் நிறைய தலைவர்கள் மாற்றுவாங்க. இப்போ ராஜஸ்தான் உட்பட பல மாநிலங்கள் மாற்றிட்டாங்க. ஸோ இது மாற்றுற சீசன், அதனால் இந்த பேச்சு இன்னும் பெருசாக வந்துருக்கு. ஆனால் Annamalai அவர்கள் 2 வருஷம் தான் தலைவராக இருக்கார், சரிங்களா? தலைவர் பதவியே 3 வருஷம் நார்மலாக இருப்பாங்க, 2 வருஷம் தான் இருக்கிறார். திருமதி தமிழிசை வந்து 2 டேர்ம் கொடுக்கப்பட்டிருக்காங்க, திரு எல்ஜி 2 டேர்ம் கொடுக்கப்பட்டிருக்கார், திரு பொன்னார் 2 டேர்ம் கொடுக்கப்பட்டிருக்கார். அதாவது 6 வருஷம். அப்போ திரு Annamalai க்கு 2 டேர்ம் கொடுக்காம இருக்கிற காரணம் என்ன இருக்கு? அண்ட் 1.5 வருஷத்துல அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ நாளைக்கு உங்களை மாநில தலைவராக போட்டாங்க, உங்களை தான் மாநில தலைவராக போட்டு நீங்கள் அங்கே உட்காந்து என்னப்பா நடக்குன்னு கட்சியில் பார்க்கறதுக்கு 6 மாதம் கட்சியை புரிஞ்சுக்கிறதுக்கு, புரியுங்களா? ஏன்னா நீங்கள் வெளியில் உட்காந்து பேசுறது வேற, நீங்கள் மாநிலத்தில் உட்காந்து அந்த ஹாட் சீட் தெரியுதுல, அப்போ சுற்றி நடக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே it will take 6 months. ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வந்துடும், எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? அப்போ நான் என்ன நினைக்கிறேன், மாற்றுவாங்கன்னு சொல்ல, மாற்ற மாட்டாங்கன்னு சொல்ல, ஏன்ட்ட கிளியர் பதில் பார்த்துக்கணும். மாற்றுவாங்கன்னு சொல்ல, மாற்ற மாட்டாங்க, எனக்கு தெரியாது, அது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஆனால் பர்பஸ் என்னன்றேன், 1.5 வருஷத்தில் எலெக்ஷன் வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி அவர் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து பேராசூட் லேண்டிங் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அசம்பிளி எலெக்ஷன் வேற ஆள் மாற்றினா பர்பஸ் சால்வ் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன்.
வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி நடைபெறாமல் போனதுக்கு Annamalai காரணம். சார், அதையும் மீறி ஏதாவது ஜெயிச்சாரா அப்படின்னா இல்லை. 18% ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2014 இபிஎஸ் தான் சொல்றாரு, 2014 பாஜக கூட்டணி அமைச்சப்ப 18.80 வாங்கியிருக்காங்க. இப்போ அதோட கம்மி தான். ஸோ வந்து இப்போ Annamalai நம்பி நம்ம அதிமுக கூட்டணி உடைச்சிட்டோம். அப்படி இருந்தும் வந்து இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறலை. நம்ம வந்து இன்னைக்கு வந்து மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிட்டு இருக்கோம். ஸோ ஒருவேளை இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருந்தா 20-30 சீட் ஜெயிச்சிருக்கணும் sp velumani சொல்றாரு, Tamilisai soundarrajan சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து Annamalai க்காக எடுத்த ரிஸ்க் வந்து வீணா போச்சு. இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் நம்பர் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. ஸோ அது காரணம் Annamalai தான். ஸோ ஒய் not அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் நடக்கிறது மைனாரிட்டி கவர்மெண்ட் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். மைனாரிட்டி கவர்மெண்ட்னா என்னென்னா பெரும்பான்மை இல்லாத அரசு தான் மைனாரிட்டி கவர்மெண்ட். இப்போ இருக்கக்கூடிய அரசுக்கு பரிபூர்ண பெரும்பான்மை இருக்குது. இப்போ அமைஞ்சிருக்கிற அலையன்ஸு காங்கிரஸ் நடத்துகிற மாதிரி தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி இல்லை, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி தான் இருக்குது. தேர்தலுக்கு பின்னாடி ஒருத்தர் கூட சேர்க்கல, சரிங்களா? தேர்தலுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ இதே நிதிஷ்குமார், இதே சந்திரபாபு நாயுடு எல்லாரும் தான் உட்காந்துருக்காங்க, சரிங்களா? ஸோ தேர்தலுக்கு பின்னாடி பண்ண அரேஞ்ச்மெண்ட்டில் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடலைங்கிற மக்கள் இந்த கூட்டணி வச்சு தான் போட போகிறேன், அந்த கூட்டணி தான் வந்திருக்கிறாங்க. ஸோ மைனாரிட்டி கவர்மெண்ட் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ADMK வந்து bjp யை சீட்டு குறைஞ்சிருச்சு, ஓட்டு குறைஞ்சிருச்சு சொன்னாங்கன்னா ADMK என்ன வாழ்ந்துச்சு?
1% கூடி இருக்குன்றாங்களே.
வச்சுக்கோங்க, சந்தோஷப்பட்டுக்குங்க, அடுத்த முறை 0.5% கூட்டிக்கங்க, இப்படி 0.5% கூட்டிகிட்டே போங்க, கட்சி போகணும்னு வளர்ந்துரும். ஏங்க, ஆட்சியில் இருந்த கட்சி 37 சீட்டு தமிழ்நாட்டில் ஜெயிச்ச கட்சி, நீங்கள் வந்து ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல, 7 சீட்டில் வந்து நீங்கள் bjp க்கு பின்னாடி போயிருக்கிறீங்க, 4-5 சீட்டில் டெபாசிட் போயிருக்கு. இது டெபாசிட் போகிற கட்சியா சார் ADMK? BJP முன்னாடி விட்டு பின்னாடி போய் ஏடிங்க. நீங்கள் டிஎம்கே ஜெயிச்சது, ADMK நம்பர் 2, அதானே சார் கணக்காக இருக்கணும், அதானே கணக்காக இருக்கணும். ADMK ஜெயிச்சது, டிஎம்கே நம்பர் 2, இதானே கணக்காக இருக்கணும். டிஎம்கே ஜெயிச்சிருக்கு, ஏடிஎம்கேவும் bjp நம்பர் 2. அப்போ நீங்கள் என்ன வாழ்ந்தீங்க? அப்போ அலையன்ஸில் bjp இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? 18 தான் வந்திருக்கு, 11 தான் வந்திருக்கு.
இல்லை, அதுவும் வந்து பாஜக தனிப்பட்ட வாக்கு இல்லை.
பி பி ADMK தனிப்பட்ட வாக்கா?
ஓபிஎஸ், பாமக இல்லை, பெரிய அலையன்ஸ் இல்லை சார், தேமுதிக மட்டும் தானே சார் அங்கே இருந்தாங்க, கிருஷ்ணசாமி இருந்தார்.
விருதுநகர்ல வந்து வாங்க, உள்ளேயே கடுமையான போட்டி கொடுத்தது யார்? 2024 உள்ளேயே கடுமையான போட்டி 39 தொகுதியில் ஒரு தொகுதியில் நடந்திருக்கு, விருதுநகர்ல மட்டும்தான். விருதுநகர்ல யார் கேண்டிடேட்? தேமுதிக கேண்டிடேட் தானே. உங்க கேண்டிடேட் எந்த கேண்டிடேட் நெக் டு நெக் வந்தாரு சொல்ல சொல்லுங்க. ADMK நின்னுச்சுல ஒரு தொகுதியில், அந்த தொகுதியெல்லாம் அடி தடி சார், வண்டி அரை மணி நேரத்துக்கு இருக்க மாட்டேங்க. இங்கே சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டிலே ஒரு தொகுதியில நெக் டு நெக், அதுவும் தேமுதிக. அப்புறம் என்ன நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்போ மற்ற இடங்கள்லாம் கிளியர் தோல்வி, புரியுங்களா? ADMK வர்சஸ் அடுத்த கட்சி இருந்த இடத்துல தான் கிளியர் தோல்வி. டிஎம்டிகே வர்சஸ் இன்னொரு கட்சி இருந்த இடத்துல தான் கடுமையான போட்டி. அப்புறம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? ரைட். இப்போ bjp நீங்க ஏற்கனவே டெபாசிட்ல இழந்த கட்சி, 3% கட்சி, நோட்டாக்கில கட்சின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. அவங்க 3 இருக்கிறாங்க, 11 இருக்கிறாங்க, 18 இருக்கிறாங்க. பொய்ன்னு வச்சுக்கோங்க, 10 இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவங்க 3லேருந்து 10 வந்திருக்காங்க வளர்ச்சி. நான் 18 இருந்தேன், 19 வந்துட்டேன், 1% கூட்டிட்டேங்கிற வளர்ச்சியா நீங்க யோசிச்சுக்கோங்க. ட்ரிபிள் டைம் ஒருத்தர் கூடினாருங்கிற வளர்ச்சியா, மொத்தமாக 1% கூட்டிக்கங்கிற வளர்ச்சியான்னு யோசிங்க. அவருக்கு ஒரு எம்பி கிடையாது, அதனால இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு 37 எம்பி இருந்தாங்க 2014, இப்போ எங்கே இது எந்த திரும்பி இருக்காங்க? போன எலெக்ஷனில் ஒரு எம்பி இருந்தாங்க, அதுவும் போச்சு. அப்போ நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு கண்ணு போச்சு, அடுத்தவங்களுக்கு 2 கண்ணு போனால் பரவாயில்ல நினச்சிக்கிட்டு போங்க, எல்லாம் உலகமே வந்து பார்வையிட்டு போக வேண்டியதான்.
இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். sp velumani சொல்றாரு, நான் பாஜகவும் அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா ஒரு 30 சீட் ஜெயிச்சிருக்கலாம், அது தமிழிசையும் வழிமொழிகிறாங்க. ஸோ இதை வந்து Annamalai னால தான் இது போச்சுன்றதுனால தான் ஹைகமாண்ட் இந்த முடிவு எடுத்திருக்கா.
அது பழைய கேள்வி. நான் அதை திரும்பவும் 3வது முறையாக நான் ட்ரை பண்ணுறேன். Annamalai அவர்களை மீறி bjp ஹைகமாண்ட் ட்ரை பண்ணுச்சு. இவர் வேலுமணி அவர்கள் கூட்டணி வேண்டாம்னா யார் தடுத்தா அவரை? திரு வேலுமணி அவருடைய மனசாட்சி தெரியும் உங்களுக்கு, தெரியுமா தெரியாது எனக்கு.
ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சதுனால எங்களால் இணங்கி போக முடியல, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதா.
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மாங்க. இதே திரு வேலுமணிலேருந்து 100 பேர் வந்து அலையன்ஸ் வேணும்னு உள்ள சொன்னாங்க. திரு edappadi palanisamy கேட்கலங்க. இது எல்லாருக்குமே தெரியுங்க, இது ஓப்பன் சீக்ரெட்டுங்க. இது ஏடிஎம்கேல bjp அலையன்ஸ் வேண்டாம்னு நினைச்சது மொத்தம் 3-4 பேர் தான் மொத்தமே. திரு இபிஎஸ், திரு KP Munusamy, திரு வீரமணி, திரு ஜெயக்குமார், இது மாதிரி 3-4 பேர் தான் மொத்தமே. மற்ற எல்லாருமே இதே தங்கமணி, வேலுமணி, செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி தம்பி எல்லாருமே வேணும்னு நினைச்சாங்க. எல்லாருமே. ஈவன் ஆஃப்டர் எலெக்ஷன் நெடுஞ்சாலை நகரில் சேலத்தில் திரு edappadi palanisamy வீட்டுக்குள்ள நினைச்சு நீங்கள் கேட்டுப்பாரு, கட்சியில் விவரம் தெரிஞ்ச மேல்மட்ட மக்கள்கிட்ட கேட்டுப்பாரு, உங்களால் தான் அப்படி போச்சுன்னு ஒரே சண்டை உள்ள. ஸோ அவங்க விரும்புனாங்க. திரு edappadi palanisamy அவர் வேற ஏதோ கணக்கு வச்சிருக்கிறாரு, என்ன கணக்குன்னு தெரியாது, அதனால வேண்டாம்னு விரும்பினார். அது Annamalai காரணம்ங்கிறதோ ஜெயலலிதா விமர்சிச்சாங்கிறதோலாம் வந்து சும்மா, அதெல்லாம் நிறைய பேசிட்டேன்.
சரி, அப்போ அது காரணம் இல்லை அப்படின்னா bjp யில் உள்ள இன்டர்னல் பிரச்சனை, வார் ரூம்ல வந்து மற்ற தலைவர்களை திட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து 10,000 கோடி ரூபா சொத்து சேர்த்துட்டாரு Annamalai அப்படின்றாங்க. மணல் டீம்ல இருந்து காசு வாங்குது, காசு வருது அப்படின்றாங்க. ஆருத்ரா விவகாரத்தில் அவர் பேர் அடிபட்டிருக்குன்றாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் தான் காரணமா. பல பேர் அவர் வந்ததுக்கப்புறம் ஒதுங்கியிருக்காங்க. கௌதமி ஒதுங்கியிருக்காங்க, காயத்ரி ரகுராம் வந்து வெளில போயிருக்காங்க, கல்யாணராமன் வந்து விமர்சிக்கிறாரு, திருச்சி சூர்யா வந்து இப்போ வெளில போயிருக்காரு, சிடிஆர் நிர்மல்குமார் வெளில போயிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
எத்தனை லட்சம் ஓட்டு வெளியே போயிருச்சுன்னு சொல்லுங்க.
எத்தனை கோடி ஓட்டு வெளியே போச்சுன்னு சொல்லுங்க. கௌதமி அக்கா வெளியேறிட்டாங்க, காயத்ரி போயிட்டாங்கன்னா எத்தனை பேர் வந்து இனிமேல் நான் வந்து பாஜக பக்கமே வரமாட்டேன்னு எத்தனை பேர் போனாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய அவதூறு பட்டியல் சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு.
kt raghavan மேலேயும் அது kt raghavan மேலே அந்த புகார் வந்தது காரணம் இல்லை, இந்த மாதிரி வீடியோ வந்தது காரணம் Annamalai தான் அப்படின்றாங்க.
இதெல்லாம் பேசுகிறது சாணக்கியாவுடைய ஆசிரியர் Rangaraj pandey கிடையாது. உங்கள் சேனலை நீங்கள் இன்னும் பேசிக்கிங்க, நான் தடுக்க மாட்டேன். இது வந்து மணல் ஆதாரம் வச்சுட்டு பேசுங்க.
இல்லை, திருச்சி சூர்யா தான் அதை சொல்றாரு, 10,000 கோடி ரூபா Annamalai சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்றாரு.
ஏங்க நான் என்ன சொல்றேன், அப்படி இன்னொருத்தர் அவர் மேலே ஒருத்தர் சொன்னான்னு என்ன செய்வீங்க? இப்படி இது பொழுதுபோக்கு இடம் நான் கிடையாது.
இல்லை, Annamalai யோட தம்பியே அறியப்பட்டவர், வலதுகரமா இடதுகரமா இருந்தவர்.
நான் எதை பேசுவேன்னு தெரிஞ்சுக்க. எதுக்கு ஆதாரமும் ஆவணமும் இருக்குதோ அதை நான் பேசுவேன். உங்களுக்கு ஒரு ரேட்டிங் வேணும், ஒரு ஜிஆர்பி வேணும், ஒரு வியூவர்ஷிப் வேணும்னா நீங்கள் பேசுங்க, நான் தடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து இன்னும் 15 சேர்த்து சொல்லுங்க, நான் தடுக்க மாட்டேன்.
இல்லை, இருக்கிற குற்றச்சாட்டுகளை தான் நான் கேட்குறேன்.
அப்படி பண்ண முடியாதுங்க, ப்ரூவ் பண்ணும்ல. நான் சொல்லிட்டு போக முடியுமா? அப்படி நீங்கள் சொல்லுங்கன்றேன். திருச்சி சூர்யா சூர்யா சொல்லிட்டு எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பேச மாட்டேன். ஏன்ட்ட எதை பேசுவேன்? நீங்கள் கையில் டாக்குமெண்ட் கொடுங்க, நான் பேசுகிறேன். புரியுங்களா? யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன். நான் வந்து திரு ஸ்டாலின் பற்றியும் பேச மாட்டேன், திரு உதயநிதி பற்றியும் பேச மாட்டேன். புரியுங்களா? நான் Rangaraj pandey வாயில ஒரு வார்த்தை வரணும்னா எனக்கு ஒரு கன்விக்ஷன் வேணும், எனக்கு ஒரு தெளிவு வேணும், ஒரு கிளாரிட்டி வேணும். மாத்துனா கூட நான் ஒத்துக்க மாட்டேன். புரியுங்களா? நாளைக்கு திரு Annamalai மாத்தார், நாளை கழிச்சு நம்ம பேட்டி பண்றோம். புரியுங்களா? அப்ப நான் வந்து பார்த்தீங்களா 10,000 கோடி அடிச்சு, அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். மாத்துனதுக்கு மாத்திருக்கலாம், ஆனால் மாத்தின காரணம் இது நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ வாய் புளிச்சதை மாங்காய் புளிச்சதுன்னு அரசியலில் பேசுகிற பழக்கத்தை முதல்ல தயவுசெய்து நிறுத்துங்க. அதை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. யார் பேசினாலும் சரி, ஒவ்வொரு மேடையிலையும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு நீங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கிடுவீங்களா? அதெல்லாம் கேள்வி வச்சுட்டு முடியுமா?
சரி, அடுத்த தமிழக பாஜக தலைவராக யார் வந்தால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை Annamalai வந்து ரெசிக்னேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில்
பாஜக வந்து ஒரு நபரை நம்பி இருக்கிற கட்சி இல்லை. Vajpayee இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கிற வரைக்கும் modi ங்கிற ஒரு கான்ட்ரவர்சியல் லீடர், அவரால் பிரச்சனை. புரியுங்களா? Vajpayee அவர்களே நான் எந்த முகத்தை வச்சு நான் உலகத்தை பார்ப்பேன்னு சொன்னவர். ஸோ Vajpayee பிரதமராக இருக்கும்போது முதலமைச்சராக இருந்த திரு இவர் வந்து கான்ட்ரவர்சி. இன்னைக்கு yogi adityanth வந்து பாசிட்டிவ்ல ஓடிட்டு இருக்கார், அப்படி இல்லை நெகட்டிவ்ல ஓடிட்டு இருந்துச்சு. சரிங்களா? ஆனால் இன்னைக்கு அவர் வந்து உலகம் போற்றக்கூடிய ஒரு தலைவராக உயர்ந்து நிற்கிறார். சரிங்களா? அதுதான் பாஜக. RSS வந்து ஒரு நபர்கிட்ட விதை போடாது, இதை மாதிரி 100 பேர்கிட்ட விதை போடும். தமிழ்நாட்டில் கேப்பபிள் லீடர்ஸ் மட்டும் 10 பேர் இருக்கிறாங்க. கேப்பபிள் லீடர்ஸ் மட்டும் 10 பேர் இருக்காங்க. அது யாரை போட போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க போட போகிறாங்களான்னு எனக்கு தெரியாது. அவருக்கு மாற்று இருக்குதான்னு கட்டாயம் இருக்குது. அது வந்து ஒரு நபரை நம்பி நிற்காது. Annamalai க்கு அவர்கள் இன்வெஸ்ட் பண்ணது அதிகம், அதனால ஈல்டு எடுக்க விட மாட்டாங்க, நான் ஈல்டு எடுக்காமல் விட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் மாற்று இல்லையானா 10 பேர் அட்லீஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லுவேன். 10 கேப்பபிள் லீடர்ஸ். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அவங்க அப்படிதான். amit shah உங்களுக்கு எப்போ வந்து தெரியும் யோசிச்சு சொல்லுங்க. அமித்ஷாங்கிற பேரை நீங்கள் எப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லுங்க.
ஒரு 5-6 வருடம் இருக்கும், ஒரு 10 வருடம் இருக்கும்.
ரொம்ப போனால் 10 வருஷம். 2014க்கு முன்னாடி அவர் யாரும் தெரியாது. அவருமே ஒரு வழக்குகளில் இருந்துட்டு அவர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கணும், குஜராத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட ஒரு ஏதோ மந்திரி, அந்த ஊரில் மந்திரி நமக்கு தெரியாது, நம்ம நிறைய நார்த் இந்தியன் மந்திரி சொல்லுவாங்க. 2014 தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் பின்னணியில் இருந்தது அமித்ஷான்னு அப்படி ஒரு ஃபேஸ் வந்துருச்சு வருது. சரிங்களா? அப்போ அமித்ஷாங்கிற விதை என்னைக்கோ போடப்பட்டது. அந்த மரத்தையும் கனியும் தான் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, சரிங்களா? அதை மாதிரி இங்கே நிறைய விதைகள் போடப்பட்டிருக்கு, நிறைய மரங்கள் முளைச்சிருக்கு.
இல்லை, ஒருவேளை வந்து தேசிய கட்சியோட மாநில தலைவர்கள் வந்து இங்கே ஓரளவுக்கு என்ன சொல்கிறாங்களோ செய்வாங்க. ஆனால் Annamalai வந்து அதை தாண்டி ஒரு ஐடென்டிட்டியை பெற்றுட்டது வந்து bjp ஹைகமாண்டால ரசிக்க முடியலையோ?
ஏன் ரசிக்க முடியல? யாருக்காக வேலை பார்த்தாரு அவர்? டிஎம்கேக்கா வேலை பார்த்தாரா? நாம் தமிழருக்கு வேலை பார்த்தாரா? ஏன் காங்கிரஸ்க்கு வேலை பார்த்தாரா? யாருக்கு வேலை பார்த்தாரு? bjp தான் வளர்க்குறாரு.
இல்லை, Annamalai அபிமானியா இருக்காங்களோ வந்து பாஜக அபிமானியா இல்லை அப்படின்றாங்க.
ஏன் நரேந்திர modi அபிமானியா நிறைய பேர் வந்திருக்காங்களே, அது ஏன் நீங்கள் வந்து மாற்றி யோசிக்கல? ஸோ bjp யோட நரேந்திர modi பாப்புலர் ஆகிட்டாரு. நீங்கள் பல பேர் கேட்குறீங்களா இல்லையா, rss க்கும் bjp க்கும் சண்டையா? எதனால கேட்குறீங்க? எப்படி வந்துச்சு? நரேந்திர modi டாய்லெட் வந்தால் தானே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி உருப்படாம போனதுக்கு 10 காரணத்தில் ஒரு காரணம் தலைவர்கள் இல்லாது, வெறும் தத்துவம் பேசுனது. அவங்க மாநில குழு அப்படிம்பாங்க, அது உருப்படாது. காங்கிரஸ் கட்சி உருப்படாமல் இருக்க 10 காரணத்தில் ஒரு காரணம், எப்போனாலும் நான் வந்து செஸ் காயின் மாதிரி நான் தூக்கி விட்டுருவேங்கிறது. அப்படி இருந்தால் கதைக்காவாதுன்னு bjp ரொம்ப தெரிஞ்சு ஆள் மேலே தெளிவாக இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்குது. அதனால ஒரு amit shah உருவாயிருக்காரு, அதனால ஒரு நரேந்திர modi உருவாயிருக்காரு, அதனால ஒரு yogi adityanth உருவாயிருக்காரு, அதனால ஒரு Annamalai உருவாயிருக்காரு. அவங்க ஆளை யோசிச்சு பண்ணுவாங்க. அப்படி காயின் தட்டி விடுறதெல்லாம் வந்து ஜனநாயகம் பண்ணீங்க. இப்போ எதுக்காக திரு கே எஸ் அழகிரியை மாற்றினாங்க சொல்லுங்க? ஏதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்களே 10,000 கோடி மணல் கொள்ள ஆருத்ரா அப்படி இப்படி அப்படி ஏதாவது சொல்லுங்க அவர் மேலே.
டேர்ம் முடிஞ்சிருச்சு.
என்ன டேம் வச்சிருக்கீங்க? ரூலை காட்டுங்க. டேம் வரைக்கும் யார் எத்தனைங்க? எத்தனை பேர் டேமுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிருக்காங்க சொல்லுங்க. ஆமாம், அகில இந்திய தலைமை நினைச்சா மாற்றும், அது டெமோக்ரஸியா? டேம் இங்கே முடியுது, இங்கே மாற்றப்படுற பிரச்சனை போது நீங்கள் 10,000 கோடி மணல் கொள்ளன்னு கிளம்புறீங்க. நீங்கள் டேம் முடியும் போது ஒருத்தர் மாத்தவரா மாற்றப்பட்டாங்கிற பேச்சு வரும்போது நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு ட்ரை பண்ணுறீங்க. அப்படி எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அண்ணன் கே அழகிரி கரடியாக கத்துனாரே, கட்சிக்கு உழைச்சாரு, தேர்தலை சந்திச்சாரு. ஸோ எது டெமோக்ரஸின்னு யோசிங்க. ஒருத்தர் தனியாக வளர்றாருன்னா அப்படித்தான் நம்ம ஊரில் admk பெருசா, எம்ஜிஆர் பெருசா, admk பெருசா, ஜெயலலிதா பெருசா, திமுக பெருசா, கருணாநிதி பெருசா? கருணாநிதிங்கிற பேருக்கு தான் ஓடி வருவாங்க. எங்க தலைவர், எங்க கலைஞர், எங்க ஆறாம் சோழன் எல்லாம் அப்படி தான் வருவாங்க. ஒரு ஒரு சித்தாந்தத்தை முன்னிலைப்படுத்துறதுக்கு ஒரு தலைவர் வேணும். பாஜக தானே முன்னிலைப்படுத்துறாரு Annamalai. Annamalai நம்பி சென்ட்ரிக்கா போவோம். அதுதான் ஸ்டைல், இந்தியன் ஸ்டைல். அதுதான் India is Indira, Indira is இந்தியான்னு சொல்லியிருக்காங்க. இந்திரா காந்தி காலத்திலேயே அப்படி. இந்தியா தான் இந்திரா, இந்திரா தான் இந்தியா. அப்போ தனிநபரை முன்னிறுத்தி தான் ஓடும். அதான் நம்ம ஊர் பழக்கம்.
சரி, Annamalai அவர்கள் தொடர்ந்து நீடிக்கிற பட்சத்தில் நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு வந்து Annamalai காரணம். சரி, Annamalai தொடர்ந்து நீடிக்கிற பட்சத்தில் இப்போ 2026 அதிமுகவும் பாஜகவும் பேச்சப்பாக வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை சரி
சார், இவர் தொடர்றாரு, இன்னொரு தலைவர் வர்றாரு, அதை விட்டுருங்க. admk அலையன்ஸுக்கு இனிமேல் ட்ரை பண்ணுறது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டைவர்ஸ் பண்ண பொண்டாட்டி மேலே நீங்கள் பழக்கம் வச்சுக்கக்கூடாது. டைவர்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தனி கொடுத்தன போயிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். டைவர்ஸ் பண்ணிட்டீங்க அவ்வளோதான் தனியாக. நீங்கள் உங்கள் பாட பார்க்க போயிடணும், அவங்க உங்கள் பாட பார்க்கணும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஓட்டு வந்திருக்கு, இது நம்முடைய ஓட்டா லக்கில் கிடைச்சதா கூடுதா குறைதாங்கிறது அடுத்த எலெக்ஷனில் தான் தெரியும். அடுத்த எலெக்ஷன் இன்னும் முக்கியமான எலெக்ஷன். இங்கே பாதி பேர் நம்ம மக்கள் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் யாருக்கோ நினச்சி போடுவான், அசம்பிளி எலெக்ஷன் தான் நம்ம எலெக்ஷன் நினைப்பான். அப்போ இன்னமும் உங்களுடைய திறமையை உங்களுடைய சொந்த செல்வாக்கை ப்ரூவ் பண்ணுற டைம் இனிமே தான் வரப்போகுது. அப்போ நீங்கள் உள்ள இருக்கணும். அப்போ நான் வந்து admk அலையன்ஸுக்கு போகாமல் admk அவங்க பாட பார்க்கட்டும், நீங்கள் உங்கள் பாட பாருங்க, உங்கள் ஓட்டை கொடுங்க. எல்லா கட்சியும் ஆட்சிக்கு வரதானே சார் ட்ரை பண்ணும், அப்படிதான் ட்ரை பண்ணும். அப்போ பாஜக ஆட்சிக்கு வரணும்ல, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள். அப்போ எப்படி ஆட்சிக்கு வருவீங்க? admk அலையன்ஸ் வந்தால் admk ஆட்சிக்கு வருமா, bjp ஆட்சிக்கு வருமா? டிஎம்கே கூட 10 கட்சி கூட்டணியில் இருக்கு சார், யார் ஆட்சியில் இருக்கா?
டிஎம்கே.
அப்புறம் admk கூட 10 கட்சி கூட்டணி போங்க, யார் ஆட்சிக்கு வருவா? admk. அப்போ bjp ஆட்சி வரணும், bjp முன்னிலையில் போகணும்ல. இன்னைக்கு ஒரு அலையன்ஸ் வந்திருக்குது, அவங்க வந்து ஒன்றா வந்து வேலை பார்த்துருக்காங்க. விக்கிரவாண்டி எலெக்ஷன் வரைக்கும் ஒன்றா வேலை பார்த்துருக்காங்க. அப்போ அதை முன்னிறுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அதை விட்டு திரும்ப போகிறதுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. போவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, போனாலும் போகாட்டாலும் எனக்கு நட்டம் இல்லை.
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி 2026 பாஜக ஹைகமாண்ட் விரும்பிச்சுன்னா அதுக்கு Annamalai இடையூறாக இருப்பாருன்னு தோன்றதுனால இப்போ பண்ணுறாங்களான்னு கேட்குறேன். நீ
நீங்கள் கவலையப்படாதீங்க. ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க? இருந்துருவாரோ போயிடுவாரோ தலையப்படுவாரோ அதெல்லாம் சார்.
இல்லை, அவங்க சொன்னது கவுண்டர் சமாஜத்தில் யார் பெரியவன்றதான் இபிஎஸ்க்கு Annamalai க்கும் போட்டி.
ஒரு விஷயம் பாருங்க. சரி, இபிஎஸ் Annamalai க்கும் போட்டி, யார் ஜெயிப்பாங்கிற ஓரம் வச்சிரும். அமித்ஷாவுக்கும் Annamalai க்கும் போட்டி வந்தால் யார் சார் ஜெயிப்பா?
amit shah.
அப்புறம் என்னங்க இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுதா? எளிமையான பதில் சொல்லிட்டீங்க. நினைச்சா நிமிஷத்துல மாத்திரலாம். அப்புறம் Annamalai வளர்ந்துட்டாரோ, Annamalai பெருசாயிட்டாரோ, Annamalai
இல்லை, நீங்களே சொன்னீங்க அவரை கொண்டு வந்ததுக்கான நோக்கம்னு நிறைவேறலைன்னு. அவரை விடவும் முடியாம பிடிச்சிக்கவும் முடியாம தவிக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
அதை எங்க அதுக்கான பதில் நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க. amit shah நினைச்சா Annamalai யை காலி பண்ண முடியுமா? Annamalai நினைச்சா amit shah காலி பண்ண முடியுமா? எளிமையான பதில் சொல்லுங்க.
ஓகே,
அப்ப amit shah பெரிய ஆளுங்கிறது தெரிஞ்சிருக்குல்ல. அப்புறம் உங்களுக்கு என்ன Annamalai வளர்ந்துட்டார், Annamalai தடுத்துட்டார் அப்படிலாம் கிடையாது. Annamalai அந்த கட்சிக்கு தான் வேலை பார்க்குறாரு. நீங்க ஆசைப்பட்டுக்கலாம், ஏதோ நடந்துராதா, ஏதோ ஒரு குட்டம் குழம்பிடாதா, ஏதாவது ஒரு மீன் பிடிச்சிட மாட்டோம், ஒன்றும் பிடிக்க போறது இல்லை.
2026 இப்போ கூட்டணி அரசு அப்படின்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்? இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு கோரிக்கை எழுப்பியிருக்காங்க, அமைச்சர்கள் வந்து எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இவிகேஎஸ்க்கும் கார்த்தி சிதம்பரத்துக்கும் சண்டை நடந்துச்சு. இவிகேஎஸ் சொன்னார், கார்த்தி சிதம்பரம் வந்து திமுக கூட்டணி இல்லைன்னா டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டேனார். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் வந்து கார்த்தி சிதம்பரம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு KR Ramasamy அவர்கள் தலைமையில் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ வந்து காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து ஒருத்தர் வந்து கூட்டணி அரசுன்ற கேட்டதே தப்பாக பார்க்குறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று வந்து 2026 கூட்டணி அரசு அல்லது அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம்ன்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
26ல் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம 26ல் பார்ப்போம். டூ ஏர்லி. என்ன விஜய் வரணும், அலையன்ஸ் நிற்கணும். இப்பயே பாருங்கள், admk bjp சேருதா சேரலையான்னு தெரில. admk bjp சேர்ந்தா வேறு ரிசல்ட், admk bjp சேராட்டா வேறு ரிசல்ட்டு, விஜய் வந்து ஒரு அலையன்ஸ் போட்டாருன்னா வேறு ரிசல்ட்டு, விஜய் சீமானோட கூட்டணி சேர்ந்தா வேறு ரிசல்ட்டு, விஜய் டிஎம்கே அலையன்ஸில் யாரோட கூட்டணி சேர்ந்தா வேறு ரிசல்ட். இப்படி 150 வாய்ப்புகள் இருக்கும்போது நம்ம வந்து 26 பற்றி கற்பனை பண்ண வேண்டாம், அதை ஓரமாக வச்சிரும். காங்கிரஸ் கட்சியில் ஒரு தலைவருக்கு எதிராக இன்னொரு தலைவர்கள் வந்து கோஷம் போடலைன்னு தான் செய்தி.
போடுற எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. அது ரெகுலராக நடக்கிறது தானே. திரு கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக இன்னைக்கு கோஷம் போடலை, திரு கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு டெல்லி வரைக்கும் போய் போராட்டம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாதுன்னாங்க, மாணிக் தாக்கூர் கொடுக்கக்கூடாதுன்னாங்க. இப்படி ரொம்ப சாதாரண அங்கே வந்து ஒரு தலைவருக்கு எதிராக 4 பேர் கிளம்புறது வந்து டெமோக்ராட்டிக் கட்சி, ஜனநாயக கட்சி அது. அதனால அங்கே வந்து ரொம்ப பகிரங்கமாகவே கார்த்தி சிதம்பரம் ஒழிகன்னு காங்கிரஸ் மீட்டிங்லேயே கோஷம் போடுவாங்க. அது ரொம்ப சாதாரண விஷயம். அதில் தெரியும் நோ சர்ப்ரைஸ். அதை மீறி தான் அவர் ஜெயிச்சு வந்திருக்கார்.
ஆனால் அது கேட்டிருக்காருல, கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கோஷம் வந்து வலுக்குது. திமுக கூட்டணியில வந்து அமைச்சரவையில் பங்கு வேணும்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் வலுக்குது.
கட்சி வளர்க்குற கேட்கத்தான் செய்வாங்க. இது முதல் முறையான கேள்வி இல்லை. திரு EVK இளங்கோன் அதை சொல்லியிருக்கிறாரு, திரு தங்கபாலு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி இருந்த தலைவர் பெருமக்கள்லாம் வந்து எங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு நாங்கள் திரு காமராஜர் ஆட்சி மீண்டும் கொண்டு வரோம்னு பேசியிருக்கிறாங்க. அப்போ யாரோட ஆட்சி? கலைஞர் ஆட்சி சொல்ல மாட்டாங்கல்ல, திமுக ஆட்சி சொல்ல மாட்டாங்கல்ல. காமராஜ்னா காங்கிரஸ் ஆட்சி தான் அவங்க கிளைமு. அப்போ அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு அவங்க சொல்லத்தான் செய்வாங்க.
அதை ஏன் ஏற்றுக்கல காங்கிரஸ் கட்சிக்காரர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் ஏற்றுக்கலையா?
அதில்
அது ஏன் எதனால அந்த எதிர்ப்பு வருதுன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் தொண்டர்கள் ஏற்றுக்கிடுவாங்க, எப்படி வர மாட்டாங்க? நம்ம நீங்கள் சொல்கிறீங்க நம்ம வீடு வந்து நம்ம சொந்த பந்தங்களே நம்பர் ஒன்னா நம்ம குடும்பம் தான் வரணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. யார் எதிர்ப்பா? வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? நம்ம அப்படிலாம் சண்டை போட முடியாதா, எல்லாரும் ஒன்று மண்ணா இருந்திருக்கோம், நம்பருக்குள்ளே நம்பர் ஒன் யார் வேணா நம்ம மாட்டு வேலையை பார்ப்போம்னா சொல்லுவாங்க. அது வந்து உங்களை தடுக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. திரு EVK Elangovan இதற்கு முன்னாடி இவர்களை விட அக்ரெசிவாக கோஷம் போட்டவர், காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் திமுக எதிராகவும். திரு கார்த்தி சிதம்பரமோ திரு செல்வ பெருந்தகையோ திமுக எதிராக ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
அவரும் காமராஜர் அமையனார் செல்வ பெருந்தகை.
காமராஜ் நான் திமுக ஆட்சி ஒளியும் சொல்லல. நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் நல்லா இருப்பேன்னு சொன்னா நீங்க நாசமா போகணும்னு அர்த்தம் கிடையாதுல்ல. நீங்க ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? நான் நல்லா நம்பர் 1 வாங்கிடுவேங்க, அப்போ என்னை ஃபெயிலாக போகணும்னு சொல்றீங்க, ஆனால் நீங்க சண்டைக்கு வரீங்க. சார் நான் நம்பர் 1 வருவேன்றேன், நீங்க வந்து அப்போ நான் ஃபெயிலாக போவேனா அப்படின்னு. அது he was talking about himself. ஆனால் EVK Elangovan திமுகவுக்கு எதிராக பேசினவர். அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. செல்வ பெருந்தகை திமுக எதிராக பேசலை, அது புரிஞ்சுக்குங்க. அவங்க கட்சி வழக்க பார்க்குறாங்க. ஆனால் திரு EVK Elangovan என்ன சொல்றாரு? டேய் நான்லாம் நிறைய பட்டு அடி வாங்கிட்டேன், இதெல்லாம் நடக்காது, நம்ம கட்சிக்கு ஒத்து வர்றது அலையன்ஸில் போனோமா சேஃப்டியாக இருந்தோமாங்கிறதா அப்படி அனுபவத்தை சொல்றாரு. புரிஞ்சு வேணும் வேண்டாம் அவங்க இஷ்டம். அவரும் காங்கிரஸுக்கு எதிராக செயல்படலை, அவர் இதை விட அக்ரெசிவாக பேசினவரும் சொல்ல வர்றேன்
இதுக்கு மேலே முடியாது, பட்டு தெரிஞ்சிட்டேன்.
அப்படின்னு நான் பட்டுக்கிட்டேன், நீங்கள் சின்ன பிள்ளைலாம் போட்டு இருக்கையும் கெடுத்து விட்றாதீங்கப்பான்றார்.
Annamalai வந்து அவ்வப்போது மாற்றப்பட போறான்னு சொல்றது போலயே துணை முதலமைச்சராக உதவி வரப்போறாரு அப்படின்னு அப்போ சொல்லுவாங்க. துரைமுருகன் கூட எனக்கு கொடுத்தா என்ன, யார் தான் வேணாம்பாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதை குறித்து பேசுகிறப்ப கோரிக்கை வலுத்திருக்கு, இன்னும் பழுக்கலை அப்படின்னு பதிலளிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
யார் தடுப்பா? அது வழுக்குது பழுக்குது, கீழே விழுந்துருச்சு, அது வந்து இதயக்கனி கையில் வந்துருச்சு, யார் தடுக்கிறதுக்கு இருக்கா? திரு உதயநிதி துணை முதலமைச்சர் ஆனால் இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, இது பழுக்கிறதுக்கு முன்னாடி காஞ்சி இருக்கும் போதே யார் தடுத்திருப்பா? கௌதம் சிகாமணி வந்து கிளம்பி இல்லை எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருப்பாரா? செந்தில் பாலாஜி அப்போ நான் ஒரு சீனியர் இருக்கேன்னு சொல்லியிருப்பாரா? செந்தில்குமார் வந்து இல்லை நான் இருக்கேன்னு சொல்லியிருப்பாரா? அன்பில் மகேஷ் யார் அங்கே இருக்கா சண்டை போடுறதுக்கு? எல்லாருமே தெரியும் இது வந்து யார் அடுத்து வர போகிறா அப்படின்னு அவங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சு. கள்ளக்குறிச்சி சம்பவத்தும் போது யார் போனால், எல்லாருக்கும் யார் காசு கொடுத்தா, எல்லாருக்கும் 10 லட்ச ரூபா நிதி கொடுத்தது அரசு சார்பாக கொடுத்தது யார்? அவர் ஜூனியர் மினிஸ்டரா சீனியர் மினிஸ்டரா? புரோட்டோக்காலில் அவர் எங்கே இருக்கிறாரு? எப்படி அவர் பின்னாடி எல்லாரும் போனாங்க? செந்தில் பாலாஜி அவர்கள் பார்த்துருப்போம் மருத்துவமனையில் வந்து எல்லாரும் கூடி உட்காந்து பேசுனாங்க. யார் மையத்தில் இருந்தால் யார் சுற்றி உட்காந்துருந்தா?
அப்போ சீனியர் ஜூனியருங்கிற பிரச்சனையே கிடையாது. யார் நம்பர் 2ன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சு எல்லாரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். குடும்பத்திலையும் சண்டை கிடையாது, வெளியும் சண்டை கிடையாது. முன்னாடியாவது கனிமொழி சொன்னாங்க, தயாநிதி சொன்னாங்க, அழகிரி சொன்னாங்க அப்படின்னு ஆள். இப்போ குடும்பத்திலையும் பிரச்சனை இல்லை, கட்சியிலையும் பிரச்சனை கிடையாது. அப்போ யார் தடுக்கிறா? பழுத்திருக்க வரைக்கும் காத்திருக்க வேண்டியதே இல்லை. அவருக்கு என்னைக்கு தோணுதோ, நாள் என்னைக்கு நல்லா இருக்கோ அன்னைக்கு பண்ணிக்க வேண்டியதான்.
வெளியிலேருந்து பார்க்குறவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அது திமுக.
அது வெளியில் இருக்கவங்க தெரியும்ல. வெளியில் இருக்கவங்க யாராவது நாளைக்கு தேர்தல் நடத்தி தான் தேர்ந்தெடுப்பாங்க, திமுகவுடைய அடுத்த தலைவர் யார், இல்லாட்டி தமிழகத்துடைய அடுத்த துணை முதலமைச்சர் யார் அப்படின்னு அவங்க வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியுமா அவங்க தான் அப்படின்னு. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய ஆட்சி, அவங்க எடுக்கிற முடிவு. Who is there to ஸ்டாப்னு கேட்குறேன். நான் யாருக்கு எடுப்பான்ற வாரிசு அரசு சொல்ல போறீங்களா? அது எல்லாருக்குமே தெரியுமே. அன்னைக்காவது ஒரு ஊரில் வாரிசு இருந்துச்சு, இன்னைக்கு ஊர் ஊருக்கு வாரிசு இருக்கே. எல்லா மாவட்டத்திலையும் அந்தந்த வாரிசை கொண்டு வந்துட்டாங்க. கே நேரு மகன் எம்பி, பொன்முடி மகன் மாவட்ட தலைவர், ஆற்காடு வீராசாமி மகன் எம்பி, தங்கம் தென்னரசு சகோதரி வந்து எம்பி, கீதா ஜீவன் மந்திரி, அவருடைய சகோதரர் மேயர். தமிழ்நாடு முழுக்க சார். நீங்க என்ன சொல்ல போறீங்க? வாரிசு வந்துருச்சுன்னு திடீர்னு சாக்கா எந்திரிக்கிறீங்க, இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்களான்னு.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பயன்படுத்துவதற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.